சிவனின் தெய்வீக நடனத்தின் அர்த்தம் தெரியுமா? சிதம்பரத்தில் அக்னி வட்டத்துக்குள் சிவன் நடராஜராக நிற்கிறார். வலது கை அபய முத்திரையாக உயர்ந்து, பயப்படாதே, அனைத்தும் என் கட்டுப்பாட்டில்தான் என்று உலகத்துக்கு உறுதியளிக்கிறது. இடது கையில் ஜொலிக்கும் தீ அழிவை மட்டும் அல்ல, அழிவுக்குப் பின்வரும் புதிய பிறப்பையும் அறிவிக்கிறது. வலது கால் முயலகன் என்ற அறியாமை அசுரனை மிதித்து அடக்குகிறது. அதே நேரம் உயர்ந்த இடது கால் மனிதனை விடுதலைக்கு அழைக்கிறது. சடாமுடியில் பாயும் கங்கை கருணையையும் தூய்மையையும் நினைவூட்டுகிறது. காதணிகளில் ஆண் பெண் ஒன்றாய் ஒளிர, சக்தியும் சிவமும் பிரிவில்லா ஒரே தத்துவமாக நிறைவு பெறுகிறது. இதுவே Panchakrityam. சிவன் நடனமாடும் வரை உயிருடன் இருக்கிறது. நடனம் நின்றால் காலமே அமைதியில் கரையும் என்று அறிவியலும் ஒப்புக்கொள்கிறது.